அது ஒன்றும் இல்லை மாமா, மழை வர மாதிரி இருக்குல்ல, துணிங்கெல்லாம் துவைச்சு போட்டு மேல மஹி அக்கா காய வச்சிருக்காங்களாம், என்னைய எடுத்துட்டு வர சொன்னா. நீ மேல மாடியில இருந்தியா, அதான் உன்னை பார்த்ததும் அப்படியே எடுத்துட்டு வர சொல்லதான் கூப்பிட்டேன். அவள் சாதாரணமாக சொல்லிவிட அவளை வெறியாக முறைத்த கார்த்தி, ஏன் அதை நான் மேல இருக்கும்போதே சொன்னா என்ன? மாமா அது உன் காதுல விழாதுல, அதான் கீழே கூப்பிட்டு சொன்னேன், இப்ப போ, போயிட்டு எடுத்துட்டு வா என்றவளை அடிங்க உயிர் போற மாதிரி கத்துனியே, அப்படியே அந்த துணியை எடுத்துட்டு வான்னு கத்தியிருந்தேனா 5 கிலோ குறைஞ்சு போயிருப்பியாடி என அவளை அடிக்க துரத்த, ஐயோ மாமா வேண்டாம் வேண்டாம், இனி இப்படி பண்ண மாட்டேன் என சிரித்து கத்திக்கொண்டே ஓட ரிஷியும் அர்ஜுனும் பார்த்து கொண்டு, ரொம்ப நேரமா நல்லதானையா பேசிட்டு இருந்தா, என்னடா பைத்தியமாய்வ என்னும் வகையில் ராதாவை பார்த்து வைக்க யாரும் எதிர்பார்க்காத வகையில் ராதாவை விரட்டி துரத்தி பிடித்த கார்த்தி அவளை இழுத்து அவள் இதழில் நச்சென்று இச் வைத்தான்.